அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ள கிரைண்டர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா ட்ரம் ஃப்ரீ ஆஃபர் எடுக்கலாம். இது வேணா பத்து லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூடூத் கனெக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி சவுண்ட் பார் வந்துடும் உங்களுக்கு. இது வேண்டாட்டி பாருங்க எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் வந்துடும் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃபராக. இது வேண்டாட்டி பாருங்க சீலிங் ஃபேன் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த பிரஸ்டீஜ் கெட்டில் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுக்கலாம். இது வேண்டாட்டி பாருங்க இந்த ஆஃபர் சொல்ல அந்த அளவுக்கு போயிட்டே இருக்கு. இந்த three piece non stick set எடுத்துக்கலாம். இது வேண்டாட்டி பாருங்க சம்படம் செட்டு, இல்லாட்டி பாருங்க இந்த ஸ்டோப் செட்டு, இல்லாட்டி சௌபாகியா டிஷ்ஷு.
டோப் செட்டு
சரி, இதில் எது வாங்கினாலும் இந்த கண்டெய்னர் வந்துடும். ப்ளஸ் இந்த பொங்கலுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் புக்கிங் கிஃப்டா இந்த மல்டி டிஷ் வாஷும் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃபர் ஆகும். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Sathan marketing, Coimbatore Sathan marketing. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மரக்கடை, மரக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கடை தள்ளி வந்து ரோட்டு மேலேயே நம்ம கடை ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. சரி, இந்த பொங்கலுக்காக வேண்டிய உங்களுக்காக வேண்டிய செம்ம சூப்பரான ஆஃபர், பிரம்மாண்டமான ஆஃபர் உங்களுக்காக காத்து காத்திருக்கு. இதோட ஆஃபர் பேரே பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டான ஆஃபர் தான், பட்ஜெட் ஆஃபர் தான்.
பட்ஜெட்டான ஆஃபர் தான்.
எல்லா தரப்பு மக்களும் மிக்ஸி ஆனாலும் சரி, கிரைண்டர் ஆனாலும் சரி, இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தாலும் சரி, மிக்ஸி ஆனாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான ஆஃபரால உங்களுக்கு பிராண்டட்ல நம்ம கொடுக்க போகிறோம் இந்த பொங்கலுக்காக வேண்டி.
பிராண்டட்லேயே கொடுக்க போகிறீங்க.
சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சதன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆஃபருக்கு மேலே ஆஃபர் தான் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் பாருங்க, எல்லா பிராண்ட் வச்சிருக்கோம். பிஜிஆன்ல பட்டன் லைனும் இந்த ஒரு மாடல் இருக்கு. அட்வான்ஸ் மாடல் இப்போ ஒரு மாடல் பிஜிஆன்ல கொடுத்துருக்கு, இந்த மாடல் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா டச் மாடல் வந்திருக்கு பிஜிஆன்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரஸ்டீஜ் விரும்புற விரும்புகிறவங்களுக்கு பிரஸ்டீஜ் பேசிக் மாடல், பார்த்தீங்கன்னா டச் மாடல், அட்வான்ஸ் மாடல், இதில் ஆறு மாடல்ஸ் வச்சிருக்கோம். ஆறுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா பிஜிஆன்ல த்ரீ பர்னர் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ பர்னர், டூ பர்னரில் பட்டர்ஃப்ளை இருக்கு. எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக்சியில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டர்ஃப்ளை இருக்கு. பிரஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜார் கொடுக்குறோம், இந்த மாடல் வச்சிருக்கோம். அப்புறம் கிளென், அப்புறம் மகாராஜா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த பிரஸ்டீஜ். இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சூப்பராக காட்ட போகிறோம், நான் காட்டுறேன் பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைஃப் லாங்கில் இது ஒரு அஞ்சு ஜார் மிக்சி, அப்புறம் இந்த மாடல், அப்புறம் பிளிப்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல், இதுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது.
ஏகப்பட்ட மாடல் இருக்குது கரெக்டுங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரைண்டர்.
கிரைண்டரு
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷாப், நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ப்ராடக்ட் மட்டுமே உங்களுக்கு வந்து ஆஃபராக இந்த பொங்கலுக்காக வேண்டி பட்ஜெட் ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க ஆஃபருக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சதன் மார்க்கெட்டில் ஃபர்ஸ்ட் ஆஃபராக பார்க்க போகிறது இண்டக்ஷன் ஸ்டவ். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான் கொடுக்குறோம். பிஜிஎன் மாடலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand eight hundred watts, one year warranty. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இதுக்கும் ஆஃபர் இருக்குது. இதில் அட்வான்ஸ்ட் மாடலில் பார்த்தீங்கன்னா பிஜியில் இந்த மாடல் இருக்குது, இதுக்கும் ஆஃபர் இருக்குது. டச் வாங்கினாலும் டச்சுக்கு ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி பிரஸ்டீஜ் போயிட்டீங்கன்னா இந்த மூணு மாடலுக்கு ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபர் தான் லைனாக வச்சிருக்கோம் பாருங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு ரூபாய் வந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. நம்ம காமிச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த three piece non stick set வந்துடும்.
ஓகேண்ணா.
அதாவது ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன், இண்டக்ஷன்ல கேஸ்ல வைக்கிற மாதிரி ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா, சரிங்களா? ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா கொடுத்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது இந்த three piece non stick set. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த five piece container, four piece container வந்துடும். ஓகேங்களா? பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவாய்க்கு இந்த three piece non stick set, induction ஸ்டவ்லேயே வச்சுக்கலாம், கேஸ்லேயே வச்சுக்கிற மாதிரி non stick set, four piece container. இது மட்டும் இல்லை, நம்ம சதன் மார்க்கெட்டிங்கில் இந்த பொங்கலுக்காக வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஃபோன் புக்கிங் நல்லா ஹெவியாக கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏறத்தாழ நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா மதிப்புள்ள இந்த டிஷ்ஷு வந்து நம்ம ஃபோன் புக்கிங் கிஃப்டாக கொடுக்குறோம். பா ஃபோன் பண்ணி புக் பண்ணக்கூடிய எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் வந்துடும்.
ஓ, ஃபோன் பண்ணி புக் பண்ணுறவங்களுக்கு
இந்த டிஷ் வந்து மல்டி பர்பஸ், இது ஆல் பர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சட்டியில் வச்சு நம்ம ஸ்டீமராக யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி பர்பஸ்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு, அப்புறம் சிக்கன் மட்டன் வாஷ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கீரை வகையெல்லாம் போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பத்து லிட்டர் குக்கர் சைஸ் வருங்க. சின்ன சைஸ் நினச்சிக்காதீங்க, பத்து litre Cooker size வரும்.
பத்து litre cooker size.
இதை கொடுக்குறது ஏறத்தாழ இது ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரத்துக்கு பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நாள் உங்களுக்கு லாங் லைஃபாக வரும், சரிங்களா?
ஓகேண்ணா, ஓகே.
இது வந்து நம்ம வந்து சதன் மார்க்கெட்டிங்கில் பொங்கலுக்காக வேண்டி ஃபோன் புக்கிங் கிஃப்ட் தான் கொடுக்க போகிறோம், சரிங்க?
ஃபோன் பண்ணி புக் பண்ணுற எல்லாத்துக்கும் இது ஃப்ரீ கிஃப்ட்டு, ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது.
ஆஃபர் போக எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரீ கிஃப்ட். ஃப்ரீ கிஃப்ட் வந்து கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குல்ல பாருங்க, அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க, ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க.
லைனாக அடிக்க வச்சிருக்காரு. ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கும் இந்த கிஃப்ட் இருக்க போகுது.
சரி, இங்கே இருக்கு பாருங்க, எல்லாத்துக்குமே உண்டு ஃபோன் புக்கிங் கிஃப்ட்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே
ஓகேங்களா? இது ஒரு ஆஃபர். இந்த ஆஃபர் வேண்டாம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம பட்ஜெட் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது ஒரு பத்து லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபராக வந்துருங்க. அது போக இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் எடுத்துக்கலாம், சரிங்களா?
ஓகே ஓகே.
ஆஃபர் கொஞ்சம் ஸ்பீடாக நான் சொல்லிடுறேன், டைம் இருக்காதனால கொஞ்சம் யாராவது டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, சரிங்களா?
போயிடலாம் போயிடலாம், டக்கு டக்குன்னு போயிடலாம். ஆமாம், பார்க்குறவங்களுக்கும் டக்கு டக்குன்னு போயிடலாம். கண்டிப்பாக கேட்டுடலாம். ஆ
பத்து லிட்டர் குக்கர் ஒரு ஃபோன் புக்கிங் கிஃப்ட் எடுத்துக்கலாம். சப்போஸ் இது வேண்டாம், எங்களுக்கு குக்கர்லாம் நிறைய இருக்குதுங்க அப்படின்னா பாருங்க, இந்த சீலிங் ஃபேன் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓ, சீலிங் ஃபேனு,
சீலிங் ஃபேன் அதாவது ஃபுல் வாரண்டி உள்ள ஒன் இயர் வாரண்டி உள்ள சீலிங் ஃபேனு ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுரூவா.
phone booking gift.
இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது கொடுத்துடலாம்.
ஓ, அது கூட இதுவும் ஃப்ரீயா?
இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா.
ஓகே
இந்த மாடல் மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வாங்கினாலும் சரி, இந்த மாடல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒரு ஃபிலிப்ஸ் மாடல். இது பீஜனில் ஃபிலிப்ஸ் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடல் தான் இந்த மாடல், சரிங்களா?
ஓகேண்ணா.
சேம் மாடலில் கொடுத்துருங்க. அதில் டச் எடுத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ நைன்ட்டி. அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே ஆஃபரில் எங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ப்ரெஸ்டீஜ்
ப்ரெஸ்டீஜில் இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் எயிட் நைன்ட்டி வரும்.
ஓகே.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் நைன்ட்டி. இதில் டச் எடுத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ நைன்ட்டி, சரிங்களா?
ஸோ இந்த ப்ரைஸ், ஆனால் இந்த ப்ரைஸ் எல்லாத்துக்கும் இந்த ஆஃபர் இருக்குது, கரெக்டுங்களா?
சரி, ப்ரைஸ் எல்லா எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்குது, சரிங்களா? இது மட்டும் இல்லை பாருங்க, அடுத்த ஆஃபராக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் ஃப்ரீயா?
பஜாஜ் பிராண்டடுங்க, இது லோக்கல் கிடையாது.
ஓஹோ,
கொடுக்கக்கூடிய ஆஃபர் முதல் கொண்டு நம்ம பிராண்டட் கேரண்டியாக தான் ஒன் இயர் கேரண்டியோட கொடுத்துருவோம், சரிங்களா? அதாவது வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா கொடுத்து ப்ரெஸ்டீஜ் வாங்கினாலும் சரி, அப்புறம் பிஜி இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த electrical rice cooker free offer எடுத்துக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் புக், இது ஃபோர் பீஸ் கண்டெய்னரும் கொடுத்துறோம், ஃபோன் புக்கிங் இதுவும் கொடுத்துருவோம் சார்.
இதுவும் கொடுத்துருவீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கின போனாலே ரெண்டாயிரம் வருது சார், சரிங்களா?
ஆமாங்க,
இந்த ரைஸ் குக்கர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா வேல்யூ இருக்குது சார், சரிங்களா?
ஆமாம். இது மட்டும் தனியாக அந்த ப்ரைஸ் வருங்க. ஆமாங்க,
இது டூ ஹண்ட்ரட் போடுங்க, இது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் போடுங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இது வாங்கினாலே உங்களுக்கு வந்து ஆ ஃபோர் தௌசண்ட் சம்திங் மேலே வந்துருதுங்க, சரிங்களா?
கணக்கு போட்டால் இதுவே ஒரு ஒரு ஐயாயிரம் வந்துடுது வந்துடுது
நம்ம பட்ஜெட்டுக்குள்ள கஸ்டமர்ஸோட வியூவர்ஸை பார்க்குறாங்க, அந்த எங்கள் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது இதை ஆல் பர்பஸாக யூஸ் பண்ணுற மாதிரி அந்த பாத்திர செட்டு கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்களா, அவங்களுக்காக வேண்டி இந்த ஒரு பட்ஜெட் ஆஃபர் தான், சரிங்களா?
பண்ணுற மாதிரி ஒரு நல்லா இருக்கும்னு. சூப்பர்ண்ணா.
வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், அப்புறம் எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் ப்ளஸ் இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மல்டி பர்பஸ் டிஷ்ஷும் உங்களுக்கு ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டாக எடுத்துக்கலாம்.
டிஷ் ஒன்று கொடுத்துட்றேன்.
சரிங்களா? இப்போ இது வேண்டாம் சொல்லிட்டீங்கன்னா அடுத்த ஆஃபர் பாருங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆஃபர் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, எலக்ட்ரிக்கல் கெட்டில் கெட்டில் ஆஃபர் கொடுத்துடலாங்க.
ஓ ஓ இந்த ப்ரெஸ்டீஜில் அது
ப்ரெஸ்டீஜ் கம்பெனி பிராண்டட் தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ சுடுதண்ணி ரூம் எல்லாம் வச்சு சுடுதண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு, காஃபி இந்த மாதிரி போடுறதுக்கு பாருங்க, ப்ரெஸ்டீஜ் பிராண்டடே கொடுத்துடலாம்.
பிராண்டட் கரெக்டுங்களா?
சரிங்களா? இது ஒரு கெட்டில் வந்துடும். இது இப்போ இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க, நிறைய இருக்குது, இன்னும் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ரை பேன் கடாய் வந்துருங்க. சாரி, ஃப்ரை பேன் தோசை தவா, இந்த ரெண்டு வந்துருக்கு.
ஓ ஃப்ரை பண்ண தோசை ஓ இதுவும் சேர்ந்து வந்துருதா?
ஆமாம், இதுவும் வந்துடும். பார்த்துங்க, வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறாங்க. நல்லா வாட்ச் பண்ணிக்குவாங்க வியூவர்ஸ். ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறாங்க. ப்ரெஸ்டீஜ் கெட்டில் ஒன்று வந்துருது. அது போக ஒரு ஃப்ரை பேன் ஒரு கடாய் வந்துருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்தது. ப்ளஸ் ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டாக இதுவும் வந்துருது.
இது வந்துருது.
வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு ரூபா தான் இது. இந்த ஆஃபர் நல்லா பெஸ்ட்டான ஆஃபர், பெஸ்ட் பெஸ்ட்டான ஆஃபர் தான்.
என்னண்ணா பெஸ்ட்டான ஆஃபர் உண்மையாக. ஏன்னா இது பிஜிஎன்ல எடுத்த இதுவே அந்த ப்ரைஸ் வந்துரு இன்னைக்கு. ஆனால் இது எல்லாமே சேர்ந்து செட் ஆஃபராக கொடுக்குறீங்க.
ஆமாங்க, ஆமாம், வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு ரூபா தான் கொடுத்து இத்தனை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இந்த பொங்கல் வரைக்கும் அந்த ஆஃபர். சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
இது வேணாலும் பாருங்க, அதே இதில் இதை எடுத்துருங்க, அது வச்சிருங்க. இப்போ எங்களுக்கு கெட்டில் வேண்டாம், இட்லி குக்கர் வேணாம், இட்லி குக்கர்.
ஆஹா. ஓ இட்லி குக்கரு,
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறு ரூபாய்க்கு இட்லி குக்கர். இந்த இட்லி குக்கர் இட்லி குக்கர் வந்து பிராண்டட் தான். அது பிஜிஎன் தான் பாருங்க, இங்கே பாருங்க, இதில் போட்டிருப்பாங்க, பிஜிஎன் தான் கொடுக்குறோம்.
அதுவும் பிஜிஎன் பிராண்டு கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா, பிராண்டட்.
இது ஃபோ இட்லி குக்கர் வந்துடும், இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும். ப்ளஸ் பாருங்க, ஒரு கடாய், சாரி ஒரு ஃப்ரை பேன், ஒரு தோசை தவா, ப்ளஸ் ஃபோன் புக்கிங் கிஃப்ட்.
இது எல்லாமே சேர்ந்து செட் ஆஃபர்.
இது ஒரு செட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர் போயிட்டு இருக்கு பாருங்க. இது வேண்டாட்டி நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக கொடுத்ததான் சாருக்கு உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் வீடியோ பார்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்த ஆஃபர் இல்லைங்களா கேட்டால் அவங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்களா?
இருக்குது கரெக்டுங்களா?
சம்படை செட் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது வேண்டாட்டி இந்த டோப் செட் எடுத்துக்கலாம்.
ஓ அஞ்சு டோப் செட்டு கரெக்டுங்களா?
ஆமாம், இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது பாருங்க, இது ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேனு, அந்த சோபாக்கே டிஷ் எடுக்கலாம்.
டிஷ்
இது வந்துடும் உங்களுக்கு. அது கூட ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டும் வந்துடும். சரிங்களா?
வந்துடும் கரெக்டுங்களா? இது எல்லாமே ஆஃபர் இருக்கு.
இப்போ யாரத்தாலும் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, இண்டக்ஷன் ஸ்டவ் மட்டும் கிடையாது. இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும், மிக்சி வாங்கினாலும், கிரைண்டர் வாங்கினாலும் இதே ஆஃபர் எல்லாத்துக்கும் பொருந்தும். நான் லைனாக ஒன் பை ஒன்னாக ரேட்டு ஆஃபர் எல்லாமே சொல்லிடுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபராக நம்ம சதன் மார்க்கெட்டில் இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி பார்க்க போகிறோம்.
மிக்சி
மிக்சிங்கிறது ரொம்ப வீட்டுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான பொருளாக இருக்குங்க. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்கணும், தரமாக கொடுக்கணும். லாஸ்ட் டைம் பாட் போட்ட நம்ம தீபாவளி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக்சியில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. நல்லா யூஸ் ரொம்ப கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதே மாதிரி அதே பட்ஜெட்டில் அதோட கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் இந்த பொங்கலுக்கு அதோட அதிகமான ஆஃபராக நம்ம கொடுக்கணும்னு.
கொடுக்க போகிறீங்க
ஆமாம் ஆமாம், நம்ம கஸ்டமர் சொல்லும்போது நமக்கு ஆசையே அப்படியே அள்ளி கொடுக்கணுங்கிற ஆசையே வருது, நிறையா கொடுக்கணுங்கிற ஆசை வருது.
கண்டிப்பாக.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஆஃபர்லாம் கேட்டால் ஆச்சரியப்பட்டுருங்க, அந்த அளவுக்கு வரும். வாங்க பார்த்துக்குவோம்.
என்னென்ன பிரச்சனை?
அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட எல்லா பிராண்ட் இருக்குது. ஃபிலிப்ஸு, அப்புறம் பட்டர்ஃப்ளை, அப்புறம் லைஃப் லாங்கு, இந்த ப்ரெஸ்டீஜ். நம்ம ப்ரெஸ்டீஜ் வந்து போய்க்குவோம். ப்ரெஸ்டீஜ் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஜார் வந்துருங்க.
ஓகே,
சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி பாடி உங்களுக்கு. ஜார்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான ஜார் கொடுத்துருக்காங்க. பேஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஹெவியான பேஸு.
ஹெவியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக், நல்ல ஃபீட்பேக் இந்த மிக்சி பொறுத்தவரையும்.
ஓகேண்ணா.
இந்த மிக்சி வந்து நல்ல ஃபீட்பேக் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மிக்சி லைஃப் லாங் இந்த மிக்சியும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து ஃபோர் ஜார் வந்துருங்க.
ஃபோர் ஜார் வந்துடும்.
ஃபோர் ஜார் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். நம்ம பாரு ரேட்டு ப்ளஸ் ஆஃபர் நான் சொல்கிறேன்.
இந்த இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. இந்த மாடலு நாலு ஜார் வந்துடும்.
ஓகே, நாலு ஜார் வந்துடும்.
அதாவது புல்லட் ஜார், புல்லட் ஜார் ஒன்று கொடுத்துருவோம். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜாரு, ஒரு மீடியம் ஜாரு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன ஜார்.
ஒரு மினி ஜாரு. ஓகே
இந்த இது ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருவோம், சரிங்களா?
ஓகேண்ணா
வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான் சார்.
ஓகேண்ணா.
இந்த மிக்சி வேணாலும் சரி, இந்த மிக்சி வேணாலும் சரி, இந்த ஃபோர் ஜார் மிக்சி வேணாலும் சரி, இதுலேயும் ஃபோர் ஜார் மிக்சி தான். பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்கும். Hundred percent copper motor, one year warranty. இது பாருங்க, நாலு ஜார் கொடுத்துருவோம். ஒரு புல்லட் ஜார் வந்துடும்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இல்லை அப்படியே ஆ ஆ பேச பேச புல்லட் ஜார் ஒன்று,
பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் ஜார் பாருங்க, இந்த புல்லட் ஜார் இது தனியாக வாங்கினால பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் இந்த ஜாரு ரேட்டே இருக்குது, சரிங்களா?
ஜார் ஒன்று தனி ரேட்டு. ஓகே, ஆ
இது ஒரு புல்லட் ஜாரு ஓட ஃபோர் ஜார் பாருங்க, ஒரு பெரிய ஜாரு, ஒரு மீடியம் ஜாரு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜார்.
சரி, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த நாலு ஜார் வாங்கும்போது வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க. ஒன் இயர் உங்களுக்கு ஃபுல் வாரண்டி கொடுத்துரும்.
ஃபுல் வாரண்டி கொடுத்துட்றீங்க.
மோட்ரு போனால் மோட்டரை புகஞ்சு போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா என்ன போட்டாலும் அரைச்சி தள்ளிடும், சரி.
அரசு தள்ளிடும்.
ஆனால் அந்த புகஞ்சு போகிற அந்த கம்ப்ளைண்ட்டே வரவே வராது. கம்மியாக யூஸ் யூஸ் பண்ணுறவங்களாம் நல்லா வர்த்து வர்த்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா?
வர்த்தபுளான ப்ராடக்ட். ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா. இதே நீங்கள் ப்ரெஸ்டீஜ் எடுத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுவா. எனக்கு ப்ரெஸ்டீஜ் பிராண்டட் தான் வாங்கி பழக்கம் அப்படின்னாக்கா இந்த மாடல் எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுவா இந்த மாடல்.
ஓகே
இது மூணு ஜார் வரும். இதில் நாலு ஜார் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி, ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா. இதுக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த three piece non stick set கொடுத்துடலாம் சார்.
ஓகே,
பாருங்க, கடாய், ஒரு ஃப்ரை பேன், அப்புறம் ஒரு தோசை தவா, சரிங்களா?
தோசை தவா
இந்த நாலு ஜார் மிக்சி வாங்குறீங்க. வாங்கும்போது வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா தான். பாருங்கள், இந்த three piece nonstick set வந்துடுது ஆஃபரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடுது, சரிங்களா?
கண்டெய்னர் வந்துடுது.
ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் இந்த பொருள் வந்துடுது. இது பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இந்த ஒரு பொருள் ஃபோன் புக்கிங் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்க்ரீன், ஏன்னா இவர் நிறைய ஆஃபர் சொல்ல போறாரு, பார்க்கணும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம்.
ஆமாங்க,
பார்க்கும் போது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற ஆஃபர் வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டீங்கன்னா அது அப்படியே டெலிவரி அனுப்பிச்சு விட்டுருவீங்க.
ஆமாம், அவ்வளோதான். இன்னொரு முறை கூட சொல்லிடுறேன், இது மூணு ஜார் இல்லைங்க, நாலு jar, four jar capacity, சரிங்களா?
okay
உங்களுக்கு புல்லட் ஜாரோட வந்து வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஒரு இண்டக்ஷன் கேஸ்ல வைக்கிற மாதிரி ஒரு three three piece non stick set, அதாவது ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா, இந்த four piece container plus phone booking கிஃப்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மல்டி டிஷ் வந்துடும், சரிங்களா? வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா தான்.
ஓகேண்ணா.
இந்த ஆஃபர் வேண்டாம்னா பாருங்க, உங்களுக்கு ஒரு பத்து லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம்.
ஓ, பத்து லிட்டர் குக்கர் வருது.
பத்து லிட்டர் குக்கரும் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட்.
ஓகே,
என்ன சார் மோசம் சொல்லுங்க சார். வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவாய்க்கு ஒரு வருஷம் மிக்சி வாரண்டியோட வருது, ஃபோர் ஜாரோட வருது, பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் குக்கர் வருது, ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வருது.
சீரியஸாக பத்து லிட்டர் குக்கர் என்ன வேலை இன்னைக்கு? கண்டிப்பாக பத்து லிட்டர் குக்கர்
பட்ஜெட் ஆஃபர் கரெக்டாக இருக்கா? சரிங்க சார், கண்டிப்பாக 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 வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி.
கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கு. ஏன்னா பத்து லிட்டர் குக்கர் இன்னைக்கு தனி என்ன ரேட்டு? ஸோ டெஃபினட்டாக இது வந்து
ஏன்னா ஏன் கேட்குறேன்னா ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு, எதுவும் கேட்குறதா? சரிங்க, வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா தான் சார் இந்த மாடல்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஓகே,
இது வேண்டாம் அப்படின்னா பாரு, இந்த மாடல் எடுத்தீங்கன்னா சார் ஒரு நிமிஷம் இருங்க, இதை எடுத்து வச்சிருவோம். தப்பு பண்ணிட்டாடையா? ம் ரெண்டு. நம்ம சதன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ் மிக்சி வாங்கினாலும் சரி, இந்த மாடல் ஃபோர் ஜார் மிக்சி வாங்கினாலும் சரி, வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுவா, சரிங்களா? இதுக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீலிங் ஃபேன் ஃப்ரீ ஆஃபராக கொடுத்துருவோம்.
சீலிங் ஃபேனு
இது போக பார்த்தீங்கன்னா இது கூட இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் கொடுத்துருவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் இது வந்துடும், ஓகேங்களா? இது வேண்டாம் அப்படின்னா பத்து லிட்டர் குக்கர் காமிச்சிட்டோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கருங்க, Bajaj electrical rice cooker free ஆஃபராக கொடுத்துருவோம்.
Electrical rice cooker
ஒரு பீஸ் கண்டெய்னர் கொடுத்துருவோம். ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் கொடுத்துருவோம்.
phone booking gift வந்துடும்.
வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி கொடுத்து இந்த மிக்சி வாங்கினாலும் சரி, இந்த ஃபோர் ஜார் மிக்சி வாங்கினாலும் சரி, பிரஸ்டீஜ் வேணும் எங்களுக்கு பிராண்ட் எதாவது வேணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுவா கொடுத்து இந்த மிக்சி வாங்கினாலும் சரி, இந்த ஆஃபர் உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே, இல்லை இந்த மிக்ஸி வேணாலும் சரி
இது வேணாம்னா பாருங்க, எலக்ட்ரிக் கெட்டில் பிரஸ்டீஜ் மிக்சி வாங்குறாங்க, பிரஸ்டீஜ் எலக்ட்ரிக் கெட்டிலே கொடுத்துலாம் சார்.
எலக்ட்ரிக் கெட்டில் வந்துடுது. எலக்ட்ரிக் கெட்டில் எடுத்துக்கிறேன்.
சரிங்களா? ஃப்ரீ ஆஃபரா.
ஓகேண்ணா ஓகேண்ணா
இது போக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு
டவா இது வந்துடும் கரெக்டுங்களா?
தவாவும் இது பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
பாருங்க சார், நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா எட்நூற்றி தொண்ணூறுவா கொடுத்து பிரஸ்டீஜ் மிக்சி வாங்குறாங்க. இது கூட பிரஸ்டீஜ் எலக்ட்ரிக்கல் கெட்டில் வந்துடும். ஒரு கடை ஒரு தோசை தவா ஒரு ஃப்ரை பேன் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
அது போக இந்த இது வந்துடும்.
இன்னும் நாலு பீஸ் கண்டெய்னர் வந்துடும்.
இது பிடிச்சிருந்தா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க.
இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு இது வேண்டாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கெட்டில் வேண்டாம், குக்கர் வேணால் இந்த குக்கர் இது கூட எடுத்துக்கலாம்.
ஓகே.
மூணு லிட்டர் குக்கர் வந்துடும், இந்த ரெண்டு இது வந்துடும், ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் இது வந்துடும்.
ஓ, குக்கர் அப்படியே செட் வந்துடும். ஓகே. பேன் வந்துடும், ஃப்ரை பேன் வந்துடும், ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
இல்லை இந்த குக்கர் வேண்டாம்னா பாருங்க, இட்லி குக்கரும் எடுத்துக்கலாம்.
ஓ, இட்லிக்கு தனி குக்கரு.
ஆ இந்த குக்கர் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா கொடுத்து இந்த மிக்சி வாங்கினாலும் சரி, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுவா கொடுத்து இந்த மிக்சி வாங்கினாலும் சரி, பாருங்க இட்லி குக்கர் பீஜன் கம்பெனியில் இட்லி குக்கர், ஒரு தோசை தவா ஃப்ரை பேனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னரு பாருங்க, இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட்.
ஓகே, ஒரு பீஸ் கண்டெய்னரு, ஃபோன் புக்கிங் கிஃப்டாக இந்த இந்த வெசல் வாஷிங் அப்படி வச்சுக்கலாம். அது கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆமாம், எல்லாம் all purpose multi purpose.
okay, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இல்லை யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வேணா இந்த ஆஃபர் கொடுத்துலாம். யூஸ்ஃபுல்லாக இதுக்கு முன்னாடி கொடுத்த ஆஃபர், இதுக்கு இந்த மிக்சி வாங்கினாலும் பாருங்க, இந்த எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ, இந்த டோப் செட் வேணா டோப் செட்டு, இல்லை சௌபாக்கியா டிஷ்ஷு, இல்லாட்டி இந்த சம்படம் செட்டு, எந்த ஆஃபர் பிடிச்சிருக்கோ எல்லாமே அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
அது கூட அந்த கண்டெய்னர் வந்துடும், அந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக வந்துருங்க. ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருவோம். கண்டிப்பாக வியூவர்ஸ் இந்த இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஆஃபர் நிறையா இருக்குது. நீங்கள் வேணுங்கிற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்,
எனக்கு இதில் வேண்டாங்க, இதுக்கு மேலே வேறு ஏதாவது கொடுங்கனாலும் ஆப்ஷன் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மாற்றி கொடுப்போம்.
மாற்றி கொடுத்துருக்கேன்.
சரிங்களா?
கரெக்டுங்களா?
சரிங்களா? ஆனால் மிக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி
ப்ரெஸ்டீஜ்னா அந்த பாருங்க, இந்த இதில் முதல் கொண்டு எம்பளம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
பிராண்டு தான், ஒரிஜினல் பிராண்டு தான், வாரண்டி எல்லாமே வந்துடும்.
ஒரிஜினல் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு.
கரெக்டுங்களா?
சரிங்களா? ஓகே.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நம்ம சத ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன இந்த ஆஃபர் வந்து காட்டுறக்கே மறந்துட்டேன். இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கினாலும் சரி, மிக்சி வாங்கினாலும் சரி, எல்லா ஆஃபர் காமிச்சேன். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்காக வந்து மறுபடியும் காட்டுறேன் இந்த ஆஃபர்.
சொல்லிடலாம் சொல்லிடலாம்ண்ணா.
இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி வாங்கினாலும் சரி, இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கினாலும் சரி, இந்த ஆஃபருங்க. சவுண்ட் பார், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஎஸ்பி பென்ட்ரைவர், ப்ளூடூத் எல்லாமே ஆப்ஷன் எல்லாமே வந்துடும்.
பென் டிரைவ் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும்.
இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும். ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
கிஃப்டாக இதுவும் வந்துடும். கரெக்டுங்களா?
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா கொடுத்து மிக்சி வாங்கினாலும் சரி, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுவா கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்கினாலும் சரி, ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா மதிப்புல இந்த சவுண்ட் பார், அதாவது ப்ளூடூத் சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம்.
சவுண்ட் பார் வந்துடும்,
அது கூட இது வந்துடும். ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
கிஃப்ட்டும் வந்துடும்.
சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்
நம்ம சதன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபராக பார்த்தீங்கன்னா இது இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக்சி பார்த்தோம். எல்லாமே பிராண்டடாக காமிச்சோம், ஆஃபர் முதல் கொண்டு காமிச்சோம், ஃபோன் புக்கிங் காமிச்சோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் இருக்குன்னா கேஸ் ஸ்டவ் இருக்குது. கேஸ் ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர் இருக்குது, பிராண்டட்ல பிஜிஎன் கொடுத்துறோம். அதே டூ பர்னர் இல்லை எங்களுக்கு பட்டர்ஃப்ளை வேணா பட்டர்ஃப்ளை இருக்குது. சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
ரேட் நான் சொல்லிடுறேன், வெறும் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுபா தாங்க இந்த model.
okay
Three burner three thousand two ninety. இந்த மாடல் வாங்கும்போது உங்களுக்கு இத்தனை ஆஃபர் வந்துடும்.
ஓகே, சொல்லிடலாம்.
ஆஃபர் நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது டூ பர்னர் ரேட்டும் சொல்லிடுறேன். டூ பர்னர் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுபா மட்டும் தாங்க.
ஓகே, டூ பண்ண ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு.
பிக் சைஸ், பெரிய size, hundred percent copper தான் உங்களுக்கு.
Okay ஓகே, காப்பர் வரும்.
காப்பர் இதுதான் வருது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
ஓகே,
அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூப்லேருந்து எல்லாமே ஹெவியாக கொடுத்துருக்காங்க. திக்னஸ் பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் திக்னஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
திக்னஸ் வந்துடும். ஓகே, டூ இயர்ஸ் வாரண்டி.
டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். சரிங்களா சார்? அது இல்லாமல் பட்டர்ஃப்ளைனா பட்டர்ஃப்ளை எடுத்துக்கலாம்.
ஓ, பட்டர்ஃப்ளை பிராண்ட்லேயும் இருக்குது.
சரிங்களா? பட்டர்ஃப்ளை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் நைன் நைன்ட்டி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா இந்த பர்னர்.
தொண்ணூறுரூவா
இதே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா. அதே த்ரீ பர்னர் போயிட்டீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தொண்ணூறுவா மட்டும்தான்.
தொண்ணூறுரூவா. ஓகே
ஆஃபர் என்னன்னு சொல்லிங்களா? ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம்.
ஓகே,
இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும்.
கண்டெய்னர் வந்துடும்.
அது இல்லாமல் ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டாக இது வந்துடும்.
ஓகே
டக்குன்னு சொல்லிடுறேன். அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ்க்கும் மிக்சி கொடுத்த மாதிரி அதே ஆஃபர் இது கிடைக்கும். ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டாக இதை எடுத்துக்கலாம். இது வேண்டாட்டி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர் எடுத்துக்கலாம்.
okay,
Bajaj electrical rice cooker. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four piece container phone booking gift வந்துடும். இல்லை எங்களுக்கு சீலிங் ஃபேன் வேணால் சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். Ceiling fan four piece container plus இந்த phone booking gift.
phone booking gift வந்துடும்.
இது வேண்டாட்டி பாருங்க இந்த ஒரு இட்லி குக்கரு. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தோசை தவா ஒரு ஃப்ரை பேன் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும். இது வந்துடும். இது பிடிச்சிருந்தா எந்த டூ பர்னர் வாங்கினாலும் சரி, த்ரீ பர்னர் வாங்கினாலும் சரி, இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது இல்லாமல் ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும். சரிங்களா? இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா three piece non stick set வந்துரும் பாருங்க.
ஓ, three piece non stick set அப்படியே செட்டாக கொடுத்துருவாங்க.
ஒரு கடாய் இண்டக்ஷன்லேயே வச்சுக்கலாம், கேஸ்லேயே வச்சுக்கிற மாதிரி ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேனு, ஒரு தோசை தவா.
ஓகே, தோசை தவா
இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும். சரிங்களா?
ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
இது ஒரு ஆஃபர் இடத்துல. இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு லிட்டர் குக்கர் சார், மூணு litre cooker two burner வாங்கினாலும் சரி, த்ரீ பர்னர் வாங்கினாலும் சரி, ஒரு தடவை ரேட் சொல்லிடுறேன்.
மூணு லிட்டர் cooker
மூணாயிரத்தி இரநூத்தொண்ணூறுபா தான், ரெண்டாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுபா தான்.
தொண்ணூறுரூவா தான்.
சரிங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பட்ஜெட் ஆஃபர் மூணு லிட்டர் குக்கர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரை பேன், ஒரு தோசை தவா வந்துடும், பிஜிஎன்லேயே வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. சூப்பரான ஆஃபர், இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. சரிங்களா? இந்த ஆஃபர் கொஞ்ச நாள் பொங்கல் வரைக்கும் தான் கொடுக்க முடியுது.
வாங்குறவங்க பார்க்குறாங்க, அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாண்ணா.
பொங்கல் வரைக்கும் தான் நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? இந்த ஆஃபர் வந்து இப்போ நிறைய ஆஃபர் இருக்குது.
ஓகே,
ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆஃபர் மேலே ஆஃபர் பாருங்க. பத்து லிட்டர் குக்கர் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம் சார்.
பத்து லிட்டர் குக்கர்
பத்து லிட்டர் குக்கரும் வந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும். சரிங்களா?
ஃபோன் புக்கிங் கிஃப்ட் வந்துடும்.
டூ பர்னர் வாங்கினாலும் சரி, த்ரீ பர்னர் வாங்கினாலும் சரி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வேணாம்னா பாருங்க, இந்த சம்படம் செட்டு ப்ளஸ் இந்த phone booking gift, two burner or three burner gas stove branded வாங்குறோம்.
Phone booking gift plus அந்த container எது எடுத்தாலும் okay.
இது வேண்டாட்டி பாருங்க, இது எடுத்துக்கலாம். Top set phone booking gift.
Okay, top set
இது வேண்டாட்டி பாருங்க, சௌபாகிய டிஷ்.
Saubhagya dish set.
ஓகேங்களா சார்? ஆ ஓகே.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா நம்ம சதன் மார்க்கெட்டில் மூணு ஆஃபர் பார்த்தோம். நாலாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிரைண்டர் பார்க்க போகிறோம்.
ஓகே,
கிரைண்டர் ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான பொருளாக போச்சுங்க. சரிங்களா? இதுக்கும் ஆஃபர் உண்டு. உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா மூணு நாலு கலர் வச்சிருக்கோம். இங்கே வைக்கிற இடம் இல்லை. என்ன நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். என்ன கலர் சூஸ் பண்ணி அந்த கலர் நம்ம கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார்.
ஓகே,
உங்களுக்கு கல் இருந்து எல்லாமே ஹெவியாக கொடுத்துருக்கோம். ரெண்டு அட்டாச்மெண்ட் வந்துடும்.
ஓஹோ,
ஒரு தேங்காய் துரு வருதும், ஒரு சப்பாத்தி மாவு பஸ் இது வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஓகே.
இந்த மாடல் வாங்கினாலும் சரி, இந்த மாடல் வாங்கினாலும் சரி. சரிங்களா? இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா மட்டும்தான் பட்ஜெட் ஆஃப்ல போயிட்டு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா ட்ரமும் ஃப்ரீ ஆஃபர் எடுத்துக்கலாம் சார்.
ஓ, இது என்ன மசாலா ட்ரம்முங்களா?
ஆமாம் சார். இந்த ரெண்டு மாடல் என்ன மாடல் வாங்கினா வெறும் மூணாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா ஒரு மசாலா ட்ரம் ஃப்ரீ ஆஃபராக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர் கொடுக்குறோம். அது இல்லாமல் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் கொடுத்துறோம் சார்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இந்த கிரைண்டர் வாங்கும்போது வெறும் மூணாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா சார் பட்ஜெட் ஆஃபரா. சரிங்களா? மசாலா ட்ரம் இது மசாலா ட்ரம் வேண்டாம் அப்படின்னா பாருங்க இந்த சவுண்ட் பாரு, இது கூட பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் கண்டெய்னர் ப்ளஸ் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் ரெண்டு மாடல்.
சவுண்ட் பாரு,
இது வேண்டாம் பாருங்க இந்த இது எடுத்துக்கலாம்.
மூணு லிட்டர் குக்கர் வந்துடும், ஒரு பீஸ் கண்டெய்னர் வந்துடும், ப்ளஸ் இந்த ரெண்டு ஃப்ரை பேன் தோசை தவா வந்து நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க.
வாட்ச் பண்ணிக்கலாம்.
திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அந்த மூணு litre cooker, four piece container, அந்த ஃப்ரை பேன், தோசை தவா, ப்ளஸ் இந்த phone booking gift.
Phone booking gift.
சரிங்களா? வெறும் மூணாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா கொடுத்து இந்த கிரைண்டர் வாங்கும்போது சரிங்களா? இந்த ஆஃபர் வேண்டாம் அப்படின்னு குக்கர் வேண்டாம்னா பாருங்க, அப்படியே இட்லி குக்கருக்கு வந்துருவோம்.
ஓஹோ, idli cooker,
idli cooker, இந்த இட்லி குக்கர் பீஜான் கம்பெனியில் இந்த இட்லி குக்கர், ஃப்ரை பேன், தோசை தவா, ப்ளஸ் இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னர், ப்ளஸ் இந்த phone booking gift.
phone booking gift.
ஓகேங்களா? இது வேண்டாட்டி பாருங்க, இந்த கெட்டில், எலக்ட்ரிக்கல் கெட்டில் ப்ரெஸ்டீஜோட இதுவும் இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரை பேன் தோசை தவா கொடுத்துருவோம், ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டும் கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. ஓஹோ, எலக்ட்ரிக்கல் கெட்டில்
சரிங்களா?
கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
வெறும் மூவாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுவா கொடுத்து இந்த கிரைண்டர் வாங்கும்போது இந்த ஆஃபர் வேண்டாம், இது பிடிக்கலன்னா பாருங்க, இந்த three piece non stick set எடுத்துக்கலாம்.
ஓ, three piece non stick set அப்படியே இண்டக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணிக்கலாம்.
த்ரீ பீஸ் ஒரு கேஸ்ல யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கடாய், ஃப்ரை பேன், தோசை தவா, ப்ளஸ் இந்த phone booking gift.
ஓகே, Phone booking gift வந்துடும்.
ஓகேங்களா? இது வேண்டாம்னா பாருங்க, இந்த பத்து லிட்டர் குக்கர், பத்து லிட்டர் குக்கரும் இந்த ஒரு ஃபோன் புக்கிங் கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. பத்து லிட்டர் குக்கரு. ஓ
இது வேண்டாம் பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் வேணா சீலிங் ஃபேன் சார். ஆஃபர் நிறைய இருக்குது சார். கஸ்டமர் எதுனா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் தகவல் கொடுத்தா போதும், என்னென்ன ஆஃபர் இருக்குது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம். இது வேண்டாட்டி பாருங்க, சோபாக்கிய டிஷ் இருக்குது, டோப் செட் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது கூட பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே பொருந்துங்க. இந்த ஆஃபர் வந்தாலும் இது வந்துடும், இந்த ஆஃபர் வாங்கினாலும் இது வந்துடும், இந்த ஆஃபருக்கு இது வந்துடும்.
இந்த பொருள் எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
ஆஃபர் எக்கச்சக்கமாக இருக்குது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சதன் மார்க்கெட்டில் இப்போ கிரைண்டர் அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்கோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழவைகள் கிரைண்டரில் போட்டு ஆடிட்டு இருந்தோம்.
ஓகே,
அதில் தான் எங்களுக்கு குவான்டிட்டி நிறைய கிடச்சிட்டு இருந்தது. இல்லை டேபிள் டாப்ல அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது, டெய்லி போட்டு ஆட்ட வேண்டியது இருக்குன்னா இந்த மாடல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் அரிசி போட்டு நம்ம இதில் மாவு ஆட்டிக்கலாம்.
ரெண்டு கிலோ வரைக்கும்.
இதில் ஸ்பெஷல் என்ன கேட்டிங்கன்னா அன்பிரேக்கபிள் மூடிங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூடிலாம் உடையவே உடையாது சார்.
ஓஹோ, என்ன என்ன பவுன்சர் உங்க கைக்கே வருது, பால் போட்டு விளையாடுற மாதிரி விளையாடுறீங்க.
அன்பிரேக்கபிள் மூடி சார் பாருங்க. ஆமாம் சார், அன்பிரேக்கபிள் மூடி பாலிகார்பனை தயார் பண்ணிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் இந்த மூடி.
ஓகே.
ஒன்று இதுக்கு பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் மாடலுங்க.
ஓஹோ ஓஹோ
அப்படி சாத்திட்டிங்கன்னா மாவு அப்படியே அதே கொட்டிக்கும். உங்களுக்கு இந்த ரெண்டு அட்டாச்மெண்ட் வந்துடும்.
ஓஹோ, சப்பாத்தி மாவு இருக்கு.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ராடில் தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, தேங்காய் திருவு இருக்கு.
தேங்காய் துருவது வந்து ரெண்டு அட்டாச்மெண்ட் வந்துருதுங்களா?
ஆ,
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. இந்த பாடி என்ன தூக்கு தூக்க முடிஞ்சால் தூக்கி ஆட்டுற பாருங்க.
ஓஹோ,
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரோல் பண்ணி காட்டு, தூக்க முடியல பாருங்க, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது.
புரியுது புரியுது. பயங்கர ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்டீல் பாடி கரெக்டுங்களா?
அன்பிரேக்கபிள் பார்த்தீங்கன்னா ஏரியா காட்டுறேன் உங்களுக்கு.
என்னென்ன சொல்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் பார்த்தீங்களா சார், ஹெவியாக இருக்குது சார்.
ஹெவியாக இருக்கும் கரெக்டுங்களா?
பாருங்க, நல்ல பெரிய கல். உங்களுக்கு ஒன்றரை கிலோ, ஒன்றே முக்கால் கிலோ, ரெண்டு கிலோ வரைக்கும் நம்ம அரிசி போட்டு ஆட்டிக்கலாம்.
போட்டுக்கலாம்.
பாருங்க, ஒரு ஆள் ஏறியே இருந்துக்கலாம் சார்.
இல்லை, இதுக்கு மேலே ஏறி நிற்கிறீங்க
அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது சார். பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது சார்.
ஏன்?
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்.
குவாலிட்டியாக இருக்கு கரெக்டுங்களா?
இதை பார்த்தீங்கன்னா அப்படியே சார்ஜ் இதில் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி நான் காமிச்சிட்டேன், ரேட்டு நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட்டு குடும்பமாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஃபஸ்ட் கிளாஸாக என்ன அரிசியெல்லாம் போட்டிங்கன்னா அரைச்சி செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம், சாரி இருபத்தஞ்சு நிமிஷத்தில் இருபது நிமிஷத்தில் உங்களுக்கு ஒன்றரை கிலோ அரிசி ரைஸ் எல்லாம் அரைச்சி கொடுத்துரும்.
ஃபஸ்ட் கிளாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். முடிச்சா கொடுத்துரும், அரைச்சா கொடுத்துரும்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம போட்டுருக்கோம் இந்த பட்ஜெட் ஆஃபராக.
பட்ஜெட் ஆஃபரா?
சரிங்களா? உங்களுக்காக வேண்டி மூச்சு வாங்குதான், அதை வேறு தூக்கி வச்சல பரவாயில்ல போயிடுவோம்.
ஓகேண்ணா ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா கொடுத்து நம்ம இந்த கிரைண்டர் வாங்கும்போது ஃப்ரீ ஆஃபர் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்குறோம். மிக்சி இந்த சாரி இந்த மசாலா ட்ரம்மு ஃப்ரீ ஆஃபராக எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டாக இதை எடுத்துக்கலாம் சார்.
இது ஃபோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெறும் ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா சார் இந்த ஒரு கிரைண்டரு. இந்த கிரைண்டருக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் sir.
வாரண்டி கொடுத்துருங்க.
Hundred percent copper motor, நாற்பது எம்எம் காப்பர் மோட்டர் தான் போட்டிருக்காங்க.
Copper motor.
ஆனால் நல்ல லைஃப் இருக்கும் சார். சரி
ஸோ வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. மெயினாக இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது பிரதர்?
சார், வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கல்ல, அதாவது எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுமோ புக் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
என்னை கேட்டால் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறாங்க வந்து லக்கி பர்சன் தான் சொல்லுவேன்.
லக்கி பர்சன். ஏன்னா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, பொங்கல் வரைக்கும் தான் கொடுக்க போகிறாங்க.
சரிங்களா? ஆஃபர் பொங்கல் வரைக்கும் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும்
மறக்காம இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக நம்ம ஷாப் அட்ரஸ் எங்கே இருக்குது டீட்டெயில்டாக சொல்லிடுங்க.
சார். பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப், அதாவது கோயம்புத்தூரில் வந்து மரக்கடை பஸ் ஸ்டாப். பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கடை தள்ளி தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. உங்கள் கார் முன்னாடி நிப்பாட்டினீங்களா பார்க் கார் பார்க்கிங் இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் நல்லா ஃப்ரீயாக நீங்கள் உள்ளே எல்லாம் போக வேண்டாம்.
பாக்கியம் இருக்கு இருக்கு
டவுனுக்கெல்லாம் போய் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. டவுனுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மரக்கடை பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது.
மெயினாக இருக்குது, கரெக்டுங்களா?
சரிங்களா? வந்து ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணுங்க சார்.
மெயினாக அதே மாதிரி டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
அதாவது கேஷ் ஆன் டெலிவரி வந்து நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஓகேங்க.
கோயம்புத்தூருக்குள்ளே எங்கே இருந்தாலும் எந்த சரௌண்டிங்கில் இருந்தாலும் நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டு, வெளியூர், அதை சென்னை, சேலம் அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் போகும்போது எங்களால் கேஷ் ஆன் டெலிவரி பண்ண முடியாது.
சென்னை, மதுரை, சேலம், திருச்சியா
அவங்க வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே அமௌண்ட் இந்த மாதிரி அமௌண்ட் போட்டு விட்டாங்கன்னா, அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா, இன்றைக்கி அமௌண்ட்டு போட்டு இப்போ மிக்சி வேணும்னா மிக்சிக்கு உண்டான அமௌண்ட்டு போட்டு அவங்க பேர், அட்ரஸ், பின்கோட் நம்பரு வாட்ஸ்அப்பில் போட்டாங்கன்னா இன்றைக்கே நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடணும். ஒரு நாள் ரெண்டு நாள் கொரியர் சர்வீஸில் வந்துடும். கொரியர் அவைலபிள் தான் உங்களுக்கு.
கொரியர்லேயும் வந்துடுங்க.
தைரியமாக பணம் போடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக
எந்த இது ஃபேக் எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
பண்ணிடுங்க. தெரிஞ்சிருக்கும் டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்கோலியோ நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Tata.